Sun டிவியோட Annam சீரியல் நடிகரான கார்த்திக் அவர்கள் இப்போ அவங்களுடைய மகளுக்கு நேம் வச்சுருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க மகளுடைய ஃபேஸையுமே ஃபஸ்ட் டைமாக ரிவீல் பண்ணியிருக்காங்க. சன் டிவியில் பல சீரியல்கள் நடித்து ஃபேமஸான ஆக்டர் இருக்கக்கூடியவர் தான் Ashwin Karthi. Ashwin Karthi அவர்கள் மேக்கப் ஆர்டிஸ்டான காயத்ரி அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இவங்களுக்கு கல்யாணம் ஆகி 1.5 இயர்ஸ் ஆகுது. கார்த்திக் அண்ட் காயத்ரி இந்த கப்பலுக்கு இப்போ ஜனவரி லாஸ்ட் இவங்களுக்கு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்காங்க அப்படின்னு நியூஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில இவங்களுடைய பெண் குழந்தைங்களுக்கு ஜாரா அப்படின்னு நேம் வச்சுருக்காங்க. அண்ட் அவங்க மகளுடைய நேமையும் ரிவீல் பண்ணியிருக்காங்க. அதே போல் அவங்க மகளுடைய ஃபேஸையுமே அவங்க எல்லாருமே ஃபேமிலியாக சேர்ந்து ஹாப்பியாக ரிவீல் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் கலர் தீமில் இவங்க ரெண்டு பேருமே சூப்பராக ஃபோட்டோஸ் எடுத்திருக்காங்க. ஸோ அதற்கு நிறைய க்யூட்டான பிக்சர்ஸ் எல்லாமே ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்காங்க. Ashwin Karthi அவர்கள் பார்த்தீங்கன்னா Sun TV, Vijay TV, Zee Tamil அப்படின்னு நிறைய சேனல்ஸை நிறைய சீரியல்ஸை ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் இவர் கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா சன் டிவியோட டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய Annam அப்படிங்கிற சீரியலில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அஸ்வின் அவங்களுடைய மனைவியான காயத்ரி அவர்கள் பார்த்தீங்கன்னா மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்காங்க. இவங்க வந்து நிறைய செலிபிரிட்டிஸ்க்கு மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து நிறைய ரீல்ஸ்லாம் மேக் பண்ணி அவங்களுடைய சோஷியல் மீடியாஸில் ஷேர் பண்ணுவாங்க. அண்ட் இப்போ அவங்க பெண் குழந்தையோட ஃபேஸ் அண்ட் நேமை ரிவீல் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்களோட குழந்தை பார்த்தீங்கன்னா அப்படியே பார்க்கறதுக்கு அவங்க ஒய்ஃப் போலவே ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய ஃபேன்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு எல்லாருமே கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.